இல்ல நானும் கவர்மெண்ட்ல இருந்து லெட்டர் போஸ்ட் வைஸ்ல இருந்து வந்தோடனே நானும் ஏதோ நமக்கு கவர்மெண்ட் வேலைக்கு தான் வந்துட்டு அப்படின்னு ஆர்வமாக பிரிச்சு பார்த்தா இந்த பேரலை பொருள் ராவு இருக்க இருக்க ராவு அந்த மானகட்டை தான் பார்க்குற வேலை இவ்வளவு எந்த வீடியோ போட்டாலும் கமா ஒரு கமாண்ட் போட ஆரம்பிச்சோம்னா இரநூறு கமாண்ட் முந்நூறு கமாண்ட் நானூறு கமாண்ட் தான் போடுதான் அதனால ஏதாவது எடிட் போட்டு நானே வைக்கான் இதுக்கு முன்னாடியே ஒரு வாட்டி ஏதோ ஒரு கேவலமான ஒரு பொருளை அனுப்பிவிட்டா வீடியோ போடக்கூடாதுன்னு கிழிச்சு தூரம் போட்டேன் இப்போ இன்னைக்கு ஒரு லெட்டரை போட்டு அதுக்கு வெளிய ஒரு கவரு உள்ள ஒரு கவர் அட்ரஸ் மட்டும் தெரிய மாட்டேக்கு என் அட்ரஸ் மட்டும் கிளீனா தெரியுது அபி அட்ரஸ் எங்கே எழுதியிருக்கான்னு அங்குடி குடி பார்த்தா இல்லை உள்ள ஒரு கவர் வச்சு உள்ள இருக்க பேப்பர் அடி நல்ல சங்க தான் இதில் எங்க ஓட விட்டு அடிக்கணும் தெரியல மதுரை சிவகங்கை கிளையான் உனக்கு மதுரை இருந்துட்டு உன் குண்டி அடப்பு உனக்கு அடங்காம இருக்கல நீ ஆமாம் கையில மட்டும் கிடைச்சிடல பாத்தேன்னா எதை பிடிச்சு அந்த மாதிரி நச்சு விட்டுருவேன் உலக அழகி திவியா தோண உனக்கே மனசா அப்ப உலக அழகியால உங்க ஐயாவுக்கு பத்தாம் தரமா கெட்டி வை உள்ளூர் கிழவி கூட கொஞ்சம் ஜெயிசா இருப்பா உலக அழைச்சான் ஐயோ முதையே எனக்கு கர்மமா இருக்கே வணக்கம் கவுட்ட கணேசா வணக்கம் வணக்கம் நலமா உன் வேட்டிக்குள்ள இருக்கும் ஏழடி சாரப்பாம்பு வேட்டி பூமியில தான் சார பாம்பு விவசாயத்துக்கு நன்மை தரும் அது என்ன இருக்கு தூக்கி உணர்ந்த சுருவனும் சுருவணும் பாம்ப அம்மா அக்கா மாப்பிள்ள அக்கா பசங்க நண்பர்கள் மட்டும் உன் ஐயா ஜாமான் நலமா எங்க ஐயா சாமான் நல்லா கழுவி சுத்த பத்தமா தான் இருக்காரு ஆமா நீ வேணா வந்து கழிவு விட்டுட்டு போ இல்ல கழுவி ரெண்டு கிளாஸ் வாங்கி குடிச்சிட்டு போ கணிசாவும் ஐயா குருவங்கோட்டையில பல கிளவிகள் கூட உல்லாசமா இருக்கு இருந்தாரு அந்த வீடியோ எல்லாம் எங்க கிட்ட இருக்கு எந்த சினிக்கே இல்லையா இவன் கிளவி கூட உல்லாசமா இருக்கா எங்க கிழவனா கொடுமை தயவு செய்து ஐயா போட்டு சொல்ல ஐயா உத்தமம் இல்ல நல்லவன் ஆமா எங்க அப்பா எங்க ஐயா வந்து ஒரு நல்ல மனுஷனை பாக்கணும் எங்க ஐயா தான் அது ஆமா அஞ்சு லட்சம் காசு கொடு இல்லைன்னா அந்த வீடியோவை நாங்க ரிலீஸ் பண்ணிடுவோம் அஞ்சு லட்சம் பிச்சை எடுக்குமா பெருமாள் அதை புடிங்கத்துக்குமா அனுமாறு உடல பாத்துக்கிடுதேன் எங்க ஐயா மூஞ்ச பாத்திருக்கியா நீ எங்க ஐயா மூஞ்ச கணேசா உனக்கு கஸ்டமர்கள் அதிகமா கஸ்டமர்கள் அதிகமா வந்து உன்னை நல்லா கவனிச்சிருக்காங்க அம்மா கஸ்டமர் தான் வராங்களே தினமும் வராங்க போறாங்க எறும்பு யாருதோ கருமோ நல்லா மாசம் உனக்கு அஞ்சு லட்சம் வருமானம் வருது எங்க ஊர்க்காரன் சொல்லுற மாதிரியே நீ எழுதாதல குடிக்க கஞ்சி இல்லாம பத்து பிசாவுக்கு இன்னைக்கு நெட்டு போடுறதுக்கு நெட்டு போட்டு இந்த வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன் ஆமா ஒரு யூடியூப்ல இது போடுற கூட ஒரு ஒரு ஜிபி நெட்டு காலி ஆகி போயிருது பிச்சு எடுத்து நான் சத்தியமா சொல்லுது இன்ஸ்டாகிராமையும் உனக்கு மூணு லட்சம் ஆமா இன்ஸ்டாகிராமில் ஏழு லட்சம் வருது எனக்கு இன்ஸ்டாகிராம்ல இன்ஸ்டாகிராம் காரி நான் இருக்க எப்போ காலிப்பட்டு ஓடுவே நடிச்சிக்கிட்டு இருக்கா உங்க ஐயா தூங்கும் போது அவர் கொட்டைய பிடிச்சி இழுத்து விடு ஏன் கொட்டை கழுத்தில் கிடக்கு எங்க ஐயா கொட்டையில சுத்த பத்தமாக தான் வச்சிருப்பாரு அவருக்கு கொட்டையை கழுத்துல போட்டிருந்த ஒரு கொட்டையை ஆமா எங்க ஐயா கொட்டையே சப்பு தப்பைய நீ அப்பந்தான் உனக்கு ஐயா அவரை கிளவிய தேடி போக மாட்டாரு கிளவியை ஒன்று செட்டு பண்ணி கொடுத்துருக்க ஆள் திட்டத்தார் நீ வேணால் போய் செட்டு பண்ணி கூட உன் ஐயாவுக்கு மொத்தம் எத்தனை கல்லை பின்னாடி என்ன ஐயா காயே கறி பிடிச்சிருக்கேன் இன்னைக்கு இல்லைன்னா உன் அச்சானே உன் ஐயா மூஞ்சில ஒரு குசு விட சொல்லு இல்லை இந்த மாதிரி எழுதில்ல நான் அப்புறம் நான் மகான பேசி விடுவேன் நான் இப்படி இருக்கேன்னு நினைக்காத பிறகு நான் ஆர்த்தி விடுவேன் கணிசா எனக்கு ஒரு ஆண்டியே செட்டு பண்ணி விடு வேலை செய்யாத சாமான வச்சுக்கிட்டு உனக்கு ஆண்டி செட்டு பண்ணி விட்டானே செட்டு பண்ணி விட்டான் நீ எழுதியா செவத்துல வச்சு ராவு கரெக்ட் கரெக்ட் தமிழ்நாட்டில் தலை சிறந்த மாமா புரோக்கர் என்ற விருதை நீ பெற வேண்டும் உங்க தாத்தா குடு மாமா புரோக்கர் என்பது எங்களுடைய மிகப்பெரிய ஆவல் ஆவல் ஆவல தீய வைக்க இது என்னதுல இது எங்க இருந்து காவண்ட இந்த லெட்டர்லாம் இந்த பேப்பர் எங்கேயோ இங்கே கீழே கிடந்த பேப்பரை எடுத்து எழுதுனியோ ஆ இதில் இங்கிலீஷில் இருக்கிறேன் இங்க இங்கே ஒன்று வெளியிருக்கான் கணேசா நான் வேலை இல்லாமல் இருக்கிறேன் எனக்கு உன் பம்பு பம்புச்சில் வேலை போட்டு கொடு காலை எனக்கு சாப்பாடு வேலை போட்டு தரணுமா வா வா பம்புச்சட்டு இங்க காலை விட்ட வர ஆள் இல்லை எனக்கும் வேலை இல்லை இப்போ ரெண்டுலாம் பட்டு போச்சு ஆமாம் விளஞ்ச நாற்ற நட்டு இப்போ வேலைக்கு ஆள் இல்லை எல்லாம் சும்மா சம்பளம் அறநூறு இரநூறு எண்ணூறு கேட்கானுங்க நீ வந்தால் நல்லது தான் சாப்பாடு குறிப்பு காலை எனக்கு தோசை சிக்கனு கிரேவி மீன் நண்டு ஆப்பிள் ஜூஸு வேண்டும் எது நீ வேலைக்கு வந்தா அப்புறம் மதியம் பிரியாணி மட்டனு சிக்கனு மீன் இறால் சுறாலு நண்டு கோழி ரசம் ஆட்லேட்டு லெமன் ஜூஸு வேண்டும் இது நீ விவசாய வேலை பார்க்க வந்தா அதுக்கு இறகு போட்டிருக்காங்க வேறே இரவு சப்பாத்தி சிக்கன் குழம்பு மட்டன் துடைக்கறி ஸ்வீட்டு பீடா வேண்டும் நாட்டு கோழி முட்டை தோசை வேண்டும் நீ வேலையே பார்க்கண்டாண்டா ஆமாம் நீ இந்த மாதிரி இன்னைக்கு திங்கிறதுக்கு திங் தின்னே சொத்தை காலி பண்ணிடுவேன் ஆமாம் நான் பழைய கஞ்சி குடிச்சி ஊருக்காய் தின்னுக்கிட்டு நடக்கேன் உனக்கு நான் இவ்வளோத்தையும் வாங்கி தந்துட்டு என் சொத்தை பிளாட்டு போட்டு வித்துட்டு தான் போகணும்ண்ணா ஆமாம் இந்த மானக்கட்டை லட்டுகள் இருக்குது தங்குமிடம் ஏசி ரூம்பு காண்பாம ஏசி ரூம்பு இல்ல ஒரு காரு ஒரு மாதம் ரெண்டு லட்சம் சம்பளம் உனக்கு ஏசி ஊம்பு ஒரு காரு ரெண்டு லட்சம் சம்பளம் இல்ல நான் வருஷம் ஒரு வருஷம் நெல்லு நட்டமுன்னா ரெண்டு லட்சம் தான் கிடைக்கும் இந்த வருஷம் எல்லாம் கரிஞ்சு போயிட்டு ஒன்றரை ஏக்கர் தான் நல்லா இருக்கு வேங்கன கடனை ரூவா இருக்கா இல்லையான்னு கூட தெரியல நானே வேலை பார்க்க முடியாம முழிச்சுட்டு இருக்கேன் எங்க கிழமை என்ன கேட்க கேள்வி அந்த கேள்வி கேட்கான் நான் என்னத்த செய்ய உனக்கு ஏசி ரூமு வேற பம்புச்சிட்டுலாம் வந்து படுத்து எழுந்திரிட்டு வேற போகும் ஏன்னா நான் வேணால் உனக்கு ச வேலைதானே இப்போ தோட்டத்துக்கு வேலைக்கு வா காலையில டீயும் குருவட்ட ரப்பர் போண்டாவும் மதியம் பழைய கஞ்சி ஊறுகாயும் இல்லைன்னா கருவாடு சுட்டு தருவேன் நைட் வந்து சுடி சுவார் சாம்பார் வச்சு என்ன இதுக்கு சம்பளம்னா வா சம்பளம் ஒரு இரநூறுவா வாங்கிக்க என்ன நன்றி இப்படிக்கி இது வேணுமுங்க மீண்டும் சந்திப்போம் நட்பு குறிப்புகள் கோயம்புத்தூர் அடக்கிழங்கே குறுப்பு அந்த பேஜில பறவனும் இருக்கா உள்ளதில் கடையனூர் கட்டப்பீடி குரூப்பு மதுரை ராவு குரூப்பு அடுத்த லெட்டர் சந்திப்போம் இன்னும் லெட்டர் போல நீ நன்றி இப்படிக்கு பேப்பரடி சங்க தலைவர் ராவு தலைவர் அசோக்கு செயலாளர் கணேசன் இருபத்தெட்டு ஐம்பத்தாறு அந்த நீ பரவணும் சாவுலாமத்தான் இருக்கணும் பொருளாளர் நெட்டிக்கன்னு பேப்பர் நெத்துக்கு பேப்பர் நெத்திலே குத்தி விடுவேன் ஆமா இம்மா இங்க லெட்ரு போறது இல்லை நானும் பார்க்க உங்கள ரெண்டு ஒன்று நானும் கிழிச்சு விடல ஆமா எல்லாத்துக்கும் நன்றி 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 எனக்கு அது கமாண்டோ கமாண்டோ தான் படிக்க முடியல இருக்க கமாண்டோ படிச்சு வீடியோ போட முடியலன்னு பார்த்தா இங்கே லெட்ரை பாத்தியா லெட்ரு சரி யூடியூப் பையா நான் எதுவும் மேலே கீழே தப்பா கிப்பா பேசியிருந்தா மன்னிச்சிரு ஆமா மக்களும் நான் மேலே கீழே தப்பா பேசியிருந்தா மன்னிச்சிருங்க